அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மூங்குத்தொழு பிரிவு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மேற்பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 450 அடி ரோடு பேஸ் வருங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டு, டைமண்ட் ஃபென்சிங் போட்டு இருக்குதுங்க. அப்புறம் சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. பாருங்க, இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. 2 பேர் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்தம் 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா நல்லா இருக்குங்க பாருங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஆனைப்புல் தோப்பு பாரு, பக்கத்தில் எல்லாம் சாலைங்க, வீடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 அடி வருங்க. ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு விவசாயம் பண்ணலாம். அனைத்து வகையான பயன்பாட்டுக்கு ஏற்ற பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த ரோடு பேசுங்க. ஒரே பூமி மட்டமாக இருக்குங்க. 2 பேர் சேர்ந்து வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. வாட்டர் சோர்ஸ் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய கஸ்டமருக்கு வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு பக்கமாக தான் இருக்குங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி தேவைப்படுறவைய என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 6380 257 604. நன்றி, வணக்கம்.